தங்கம் அல்லது வெள்ளி அல்லது திருடமான மரம் இவைகளில் ஒன்றினால் ரதத்தை அமைத்து சூரிய மந்திரங்களை கூறி ரதத்தில் சூரிய பிரதிமையை வைக்க வேண்டும். நல்ல குதிரைகள் ரதத்தை இழுத்துச் செல்ல வேண்டும். மிக ஜாகிரதையுடன் அதை ரட்சித்து வர வேண்டும். ரதம் முறிந்தால் வேதியருக்கு தீமை தோன்றும். தேரின் அச்சு முறிந்தால் அரசருக்கு ஆபத்து உண்டாகும். ரதத்தட்டு முறிந்தால் வைஷ்யருக்கு துன்பம் உண்டாகும். ஏர்க்கால் முறிந்தால் சதுர்த்தருக்கு கஷ்டம் உண்டாகும். நகத்தடி முறிந்தால் மழை பொழியாது ஒழியும். பீடம் முறிந்தால் பிரஜைகளுக்கு பயம் ஏற்படும். சக்கரம் முறிந்தால் அந்நியரது ஆட்சி ஏற்படும். கொடம் விழுந்தால் மனிதர் அனைவருக்கும் கஷ்டம் உண்டாகும். சுவாமியின் விக்கிரகம் முறிந்தால் ராணி அல்லது பெண்கள் இறப்பார்கள். தேர் தலைகீழாக விழுந்தால் தேசமெல்லாம் நாசமாகும். ஆதலால் மிக ஜாகிரதையுடன் இதை செய்ய வேண்டும். இத்தகைய அரிஷ்டங்கள் ஏதேனும் ஏற்படும் பொழுது பொதுவாக எல்லா பூதங்களுக்கும் பலியளித்து நவகிரக சாந்தி கர்மா செய்ய வேண்டும். நாளைய நிகழ்வில் நவகிரக